சென்னை பட்டினம்பாக்கம் நொச்சிக்குப்பம் கடற்கரையில் ஆட்டோ டிரைவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் அவரை இருபதற்கும் மேற்பட்ட முறை கொடூரமாக வெட்டி படுகொலை செய்தனர். பெண் மீன் வியாபாரியுடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுவது தொடர்பாக போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். விவரங்களுடன் செய்தியாளர் சரவணகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சரவணகுமார், விவரங்கள்.
சென்னை மெரினா காவல் நிலையம் அருகே அங்கிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. இந்த நொச்சிக்குப்பம் குடியிருப்பு எல்லாம் இருக்க இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்புறத்துல அந்த மணற்பரப்புல ஒருவர் வந்து ரத்த காயங்களுடன் கிடப்பதாக தகவல் தெரிந்து முதலில் ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அங்கு சென்று அவர்கள் வந்து மீட் மீட்கும் பொழுதுதான் மெரினா காவல் நிலையத்தினுடைய காவலர்களும் அங்கே சென்று விசாரிப்பதில் ஒருவர் வந்து தலை முழுவதும் வெட்டு காயங்களுடன் கிடந்திருக்கிறார் என்று தெரிந்து அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். மருத்துவர்கள் பரிசோதித்து அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டது தெரிய வந்திருக்கிறது. பிறகு போலீசார் நடத்திய விசாரணையில உயிரிழந்தவர் கீழ்ப்பாக்கம் சாஸ்திரி நகர் பகுதியைச் சேர்ந்த ஆஹ் அந்தோணி என்பதும், இவர் திருமணமாகி குழந்தைகளுடன் அவர் குடும்பத்துடன் வசித்து வந்ததும், ஆஹ் தொடர் விசாரணையில் இவர் நொச்சிக்குப்பம் பகுதியில மீன் வியாபாரம் செய்யும் ஒரு பெண்ணோடு இவருக்கு தொடர்பு இருந்ததாக, அடிக்கடி அந்த பெண்ணை சந்திப்பதற்காக அங்கே அவர் சென்று வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த பெண்ணை மீண்டும் சந்திப்பதற்காக அங்கு சென்றதாகவும், அப்பொழுது அவரை பின்தொடர்ந்து வந்த நபர்கள் தான் ஆஹ் வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் என்பது முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. எனவே அந்த பெண் யார், அந்த பெண்ணுடைய உறவினர்களோ அல்லது அவர்கள் தெரிந்தவர்களோ தான் இந்த கொலை நடந்திருக்கும் என்ற ரீதியில அந்த பெண்ணிடமும் அவர் தொடர்புடைய சில நபர்களிடமும் தற்போது மெரினா போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் மெரினா காவல் நிலையத்திலிருந்து ஒரு நானூறுல இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவிற்குள் இருக்கக்கூடிய அந்த மணற்பரப்பில் தான் நடந்திருக்கிறது என்பதனால இது குறித்து அதிகாரிகளும் அந்த நேரத்திலே வந்து யாரும் அந்த இடத்துல ரோந்து பணிகளிலே மேற்கொள்ளவில்லையா என்பது குறித்து அந்த தொடர்புடைய அந்த காவல் நிலையத்தை காவல் காவலர்களிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.